வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் வாணாபுரம் வட்டம் புதிய பலகச்சேரி கிராமத்துல தாங்க ஓம் ஸ்ரீ மின்னல் காளி அம்மனுடைய 7வது ஆண்டு சக்தி ஒளி விளக்கு பூஜை நடைபெற்று கொண்டிருக்குது. நிறைய மக்கள் நிறைய கிராமத்துல இருந்து வந்திருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க. இங்க விளக்கு பூஜை, இந்த விளக்கு பூஜை வந்து பாத்தீங்கன்னா வருடத்துக்கு ஒரு முறை நடக்குது. இந்த விளக்கு பூஜை நம்ம என்ன வேண்டிக்கிட்டு இந்த விளக்கு பூஜையில கலந்துக்கிறோமோ அந்த வேண்டுதல் நடக்குது. அதுக்காக தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த விளக்கு பூஜையில கலந்துட்டு இருக்காங்க. நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரன் தருவது இந்த சக்தி ஒளி விளக்கு பூஜையிலையும் இந்த ஓம் ஸ்ரீ மின்னல் காளி அம்மன் ஆலயத்திலையும் நடந்துட்டு இருக்கு. எடைக்கு எடைக்கு எடை குழந்தை பிறக்கிறவங்களுக்கு எடைக்கு எடைக்கு குழந்தை காணிக்கையும் இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்துல கொடுத்துருக்காங்க. கோவில் கட்டும் பணிகளும் வந்து பாத்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குங்க. நீங்க ஓம் ஸ்ரீ மின்னல் காளி அம்மன் ஆலயத்துக்கு வந்திருக்கீங்களா? நான் மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தெரியாத நபர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. குழந்தை வரன் இல்லாதவங்க இருப்பாங்க, நிறைய பேருக்கு திருமணம் தடைகள் இருக்கும். அவங்களாம் இந்த ஓம் ஸ்ரீ மின்னல் காளி அம்மன் கோவிலுக்கு வந்தீங்கன்னா நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எங்கள் மின்னல் காளி அன்னையே தொழுகையிலால் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் மனம் தராத மனம் தரும் மின்னல் காளி அன்னையே தொழுகையிலால். ஓம் காளி மின்னல் காளி.
மகாகணபதயே நமः. அர்க்கயோக அர்க்யம் சமர்ப்பயாமி. பாதயோக பாத்யம் சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமः. திவ்ய பரிமள கந்தாம் தாரயாமி. அடுத்தபடியாக பிள்ளையாருக்கு குங்குமத்தை எடுத்து கிழக்கு பக்கமா பொட்டு வைக்கணும். மகாகணபதியே நமः. ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. மகாகண ஓம் பக்தி பூத பிரபாய நமः. ஓம் பரமசங்கல்ப நாயகாய நமः. கடைசியா புஷ்பத்தை எடுத்து கொஞ்சமா சேவிச்சுக்கோங்க அம்பிகையை. ஓ மகா கும்பாபிஷேகமானது நடக்க வேண்டும் என்றும் பக்த கோடிகள் மனசார பிரார்த்திக்கோங்க. மகா மின்னல் காளி அம்பிகா தேவி ஆலய சீக்கிரமேவே பிராண பிரதிஷ்ட மகா கும்பாபிஷேக பிரார்த்தனானாம் அஸ்ய விளக்கு பூஜாரம்ப கால விசேஷ கிராம ஜனானிகோ பக்த ஜனானிகோ கைங்கரிய ஜனானிகோ சிவ தொண்டு பரிபூர்ண கணாஜிகோ மின்னல் காளி தொண்டு பரிபூர்ண தனாஜிகோ சகல நோய் நொடி நிவர்த்தியானாம் ஆயுள் ஆரோக்கியானாம் சகல பிரார்த்தன அனுகூலானாம் ஆதித்ய சோம அங்காரக நவக்கிரக அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்காத்தாளை அங்கையிற் பாசாங்குஷம்பும் சந்திரனும் தனதம் தரதே தவ சரணம் சரணம் சரணாது நமந்தன நிஞ்சதே ஜெய ஜெய ஹே மகிஜாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே தவ ஜனுலந்தன குலமந்தே மனுதம் தனமாது.
நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மகாதேவி ச வித்மஹே விஷ்ணு பத்னே ச தீமஹி சிவபத்னி ச தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். எல்லாரும் தொட்டு சேவிச்சுக்கோங்க. நீங்க அர்ச்சனை பண்ண குங்குமத்தை எடுத்து நெத்தியில இட்டுக்கோங்க. மகா.